அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் அதாவது அக்டோபர் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி ஐப்பசி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இருக்குதுங்க. வளர்பிறை பஞ்சமியாக ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவர்கள் இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாள் முழுவதுமே இந்த பஞ்சமி திதியானது இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வளர்பிறை பஞ்சமி நாளில் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பணவசிய பரிகாரங்கள் செய்யும்போது அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நாளைய நாளில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் இப்போ நான் குறிப்பிட்டு ஒரு ரெண்டு நேரம் வந்து சொல்கிறேன். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாதது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் அசைவம் செய்வீங்க சாப்பிடுவீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. டைமிங் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமுக்குள்ளேயே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு மணி முப்பத்தாறு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் சண்டேங்கிறதுனால தூங்கிட்டீங்க, லேட்டாக தான் எழுந்தீங்க அப்படிங்கும்போது காலையில் பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்யலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தி எட்டு நிமிஷம் வந்து இருக்குது. இந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. அஞ்சு ரூபாய்ங்கிறது அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். மேலும் குபேரருக்கும் உரியது. மேலும் பஞ்சமி திதி அன்னைக்கு அஞ்சு ரூபாய் காசை பயன்படுத்தி பரிகாரங்கள் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமி திதி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உரிய நாள். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க. அப்போ இங்கே அஞ்சுங்கிற எண் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அதனால் இந்த காசு தான் நமக்கு பொருத்தமானதாக இருக்கும். இப்போ சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த காசு எடுத்துகிட்டு இது கூட ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இயற்கையாகவே நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது ஸ்ரீ பஞ்சமின்னு சொன்னேன் இல்லையா, மகாலட்சுமி தாயாருக்கும் புரியுதாச்சு இல்லையா, அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ வீட்டில் வீடியோ பார்க்கும் சமயத்தில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜவ்வாது பொடி இருந்துச்சு அப்படின்னா ஜவ்வாது பொடி வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பட்டை பொடி, சின்னமன் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கலாம். மொத்தத்தில் வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு பொருள் பயன்படுத்தணும். முதன்மையான பொருள்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இல்லாதவங்க நீங்கள் ஜவ்வாது வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா மட்டும் நான் சொன்ன மாதிரி மற்றபடி இந்த பட்டை பொடியும் ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆரஞ்சு அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்பு. இது வந்து இன்னும் நமக்கு அதிகப்படியான பணவரவு வந்து கொடுக்கும். ஏன் இது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைய போகிறோம். ஏன் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேதியானது இருபத்தி ஆறு. இதனுடைய கூட்டுத்தொகை பாருங்கள், டூ ப்ளஸ் சிக்ஸுங்கும் போது நமக்கு எயிட்டுன்னு வந்து கிடைக்குது. எயிட்டுங்கிறது வந்து அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. அப்போ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைகிறதுக்கு நமக்கு ஒரு பேனா வேணும். அதுவுமே ஆரஞ்சு அல்லது ரெட்டில் இருக்கிறது சிறப்பு. அதுக்காக தான் இப்போ எடுத்தாச்சு இல்லையா, நான் சொன்ன மாதிரி உட்காந்துச்சு இல்லையா. இப்போ ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நம்ம டெய்லியுமே வந்து இந்த மணிக்கட்டு பகுதியில் போட்டாலுமே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். அப்படி தினமும் போடலினா கூட இது போல் சேர்க்கை வருதுன்ட்டு நான் வீடியோ போடுறேன்னு இல்லையா, அந்த சமயத்துலையாவது நீங்கள் இதை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ மணிக்கட்டு பகுதியில் சிவப்பு பேனாவை பயன்படுத்தி நீங்கள் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த அஞ்சு ரூபாய் இருக்குது இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு வாசனை பொருள் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, பச்சை கற்பூரம்னா இப்போ பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் பேனா மாதிரி வந்து வலது கையால் வந்து பிடிச்சிக்கலாம். இல்லை ஏதாவது பட்டை பொடி எடுத்துக்கிட்டீங்க, ஏலக்காய் பொடி எடுத்துக்கிட்டீங்க, ஜவ்வாது பொடி எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்கள் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், அதால் நீங்கள் தொட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ இந்த அஞ்சுன்னு போட்டிருக்குது பாருங்கள் காசில், இந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை வச்சுருந்தீங்கன்னா பேனா மாதிரி பிடிச்சிட்டு அந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் போடுங்க. எத்தனை முறை போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு முறை வந்து போடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படியே போடுங்க. ஒவ்வொரு முறை போடும்போதும் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா I attract money, I am a powerful money magnet, நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா என்னிடம் அளவில்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, I received endless money இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி எட்டு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து இதில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அந்த பட்டைப்பொடி ஜவ்வாது பொடி பயன்படுத்துகிறவங்க உங்களுடைய ஆள்காட்டி விரலால் அதை இப்படி தொட்டு இந்த அஞ்சு ரூபாய் காசு மேலே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இப்படி சொல்லி முடித்த உடனேயும் நீங்கள் வலது கை கொண்டு அப்படியே மூடிக்கோங்க. அதாவது அதை அழிக்கிற மாதிரி நீங்கள் பண்ண வேணாம், கொஞ்சம் கேப் விட்டு இப்படி மூடிட்டு உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்டே இருக்குது, அளவில்லாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, பண கஷ்டமே உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது, வர வேண்டிய பணமெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாய் காசை ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ மடித்து நீங்கள் இதை வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ மிச்ச மீதி பொடி இருக்கும் இல்லையா, அது பட்டைப்பொடியாக இருந்தாலும் சரி, ஜவ்வாதாக இருந்தாலும் சரி, அல்லது பச்சைக்கற்பூரம் துண்டு வரைஞ்சது போக சிறு துண்டு இருந்தாலும் சரி, அதையும் நீங்கள் அந்த பேப்பருக்குள்ளாரையோ துணிக்குள்ளாரையோ வச்சு மடித்து அது உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுருங்க. இது வந்து அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த காசு நீங்கள் செலவே பண்ண வேண்டாம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளார எப்படி உங்களுக்கு பண வரவு வருதுங்கிறத மட்டும் நீங்களே பாருங்கள். அவ்வளோ ஒரு ஆச்சரியம் வந்து நடக்கும். ஏன்னா சா சாதாரணமாகவே இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் நம்ம பண வரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த எட்டுங்கிற சேர்க்கை இருக்கிற நாள், வளர்பிறை பஞ்சமி, இதெல்லாம் சேர்ந்தே நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் அவசியம் இந்த எளிய பரிகாரத்தை முக்கியமாக இந்த ரெண்டு நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது பார்த்திங்கன்னா பணவசிய நேரம். பணம் தொடர்பான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை தீர்வதற்கும் பணம் மேலும் மேலும் சேர்வதற்கும் இந்த டைமை நம்ம பயன்படுத்திக்கும் போது நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த டைமுக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.